வைப்பு மாடென்று மாணிக்கத் தோழி என்று மனத்திடை உருகாதே. செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை. ஒப்பு இலாதன உவமனில் இறந்தன உள்மலர் திருப்பாதத்து. அப்பன் ஆண்டு தன்னடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. நீதி யாவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரோடும் கூடேன். ஏதமே பிறந்து இறந்து உழல்வேன் தனையென் அடியேன் என்று. பாதி மாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற. ஆதி ஆண்டு தன்னடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. முன்னை என்னுடை வல்வினை போயிட மூக்கண் அது உடை எந்தை. தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு. பொன்னை வென்றதொர் புரிசடை முடிதனில் இளமதியது வைத்த. அன்னை ஆண்டு தன்னடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. பித்தன் என்று எனை உலகவர் பகர்வது ஓர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயம் அது அறியாமே. செத்து போயரு நரகிடை வீழ்வதற்கொரு படுகின்றேனை. அத்தன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. பரவுவர் அவர் பாடு சென்றணைகிலேன் பல்மலர் பறித்தேத்தேன். குரவுவர் குழலார் திறத்தே நின்று குடி கெடுகின்றேனை. இரவு நின்று எரியாடிய எம்மிரை எரிசடை மிளர்கின்ற. அரவன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே.
எண்ணிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே. நன்னிலேன் கலைஞானிகள் தம்மொடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒரு படுகின்றேனை. அண்ணல் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்துழுத்து அசும்பொழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யென கருதி நின்று இடர்கடல் சுழித்தலை படுவேனை. முத்து மாமணி மாணிக்க வைரத்தை பவளத்தின் முழு ஜோதி அத்தன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. நீக்கி முன்னெனை தன்னொடு நிலாவகை குரம்பையில் புக பெய்து நோக்கி நுண்ணிய நொடியென சொல் செய்து நுகமின்றி விழா கைத்து தூக்கி முன் செய்த பொய்யற துகளறு தெளிதரு சுடர் ஜோதி ஆக்கி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. உற்ற ஆக்கையின் ஒரு பொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல பற்றல்லாவது ஓர் நிலையிலா பரம்பொருள பொருள் பாராதே. பெற்றவா பெற்ற பயனது நுகத்திடும் பீத்தர் சொல் தெளியாமே. அத்தன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே. இருள் திணிந்து எழுந்திட்டதோர் வல்வினை சிறு குடில் இது இத்தை பொருளென கழித்து ஆறு நரதிடை விழ புகுகின்றேனை. தெருளும் மும்மதில் நொடிவரை இடி தரசின பதத்தொடு செந்தி அருளும் மெய்நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம் கண்டோமே. அருளும் மெய்நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம் கண்டோமே. திருச்சிற்றம்பலம்.